ஃப்ரெண்ட்ஸ், மணி 9:30 ஆகுது. உள்ளே போனவங்க வெளியே வரவே இல்லை. ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
நைட்டி போன மெசேஜ் வந்து எடுத்தாங்களா? அவங்க பேமெண்ட் போட்டு விட்டாங்க. அட்ரஸ் எழுதிட்டு இருக்கேன்.
சத்தியமாக சொல்கிறேன், நீ காலையிலேருந்து இதே வேலையை தானே நீ இருந்துட்டு இருக்கிற நீ. ஆ?
அப்புறம் என்னங்க பண்ணுறது? அப்புறம் கேட்குறவங்களுக்கு அனுப்பினா அமௌண்ட் போட்டு விட்றாங்க. அப்புறம் எப்படி மிஸ் ஆயிடாதா?
சோறு வச்சிட்டியா?
சோறு அரிசி ஊற வச்சிருக்கேன், இனிமேல் வைக்கணும்.
அரிசி ஊற வச்சது யார்?
நீங்கள் தான்.
எனக்கு வந்து ரெண்டு லெக் பீஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் பார்த்தியா? ஏன்னா சொல்லுவோம் அப்படி. இங்க பாருங்க, அரிசி ஊற வச்சது இன்னும் சாப்பாடு வைக்கல. பாருங்க, குழம்பு கூட சரி வைக்க வேண்டாம், தயிர் இருக்குது சரி அதையவே நான் சாப்பிட்டுக்கிறேன், குழம்பு வச்சா சரி சிரமமாகுன்னு சொல்லிட்டு நான் வேண்டான்னு சொன்னேன். பாருங்க, மணி 10 ஆக போகுது.
நீங்களும் லெக் பீஸ் சாப்பிட்டு நான் லேட்டாக.
நீ சிரமப்படுவீன்ட்டுத சரி குழம்போட வேண்டாம் வெறுஞ்சோறே தின்னுக்கிறேன்னு அதையும் கூட உருப்படி நீ வைக்கல. நீ
அரிசி ஊறினோடனே வச்சு தந்துடுறேங்க. இந்த ஒரு பீஸ் தான். அப்புறம் பேமெண்ட் போட்டாங்க, எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும்.
பார்த்துட்டே இருக்க மாட்டேன் நான்.
பார்க்காம இருந்துக்குவீங்களா?
என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
உங்களுக்கே தெரியாதா?
ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது.
சரி
பார்த்துக்கோ.
பார்த்துக்கிறேன்.